ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai trader YouTube channel. So இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் ஆட் ஆகலை அப்படின்னா Kovai Traders சர்ச் பண்ணி ஆட் ஆகிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்புல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா Tata Motors எப்படி வந்து ஒரு வருஷத்தில் டபுள் பண்ணி கொடுத்தான். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவனுடைய ஓப்பனிங் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வருஷத்துடைய நானூற்றி நாலு ரூபா ரேஞ்சில் வந்து ஓப்பன் ஆயிருந்தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மந்த்துக்குள்ளேயே அவன் எட்நூறுரூவா போயிட்டான். சரிங்களா? ஸோ அந்த லெவலுக்கு போகிறதுக்கான காரணம் என்ன, அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வேர்ல்பூலில் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் ஸ்டேக்கை வந்து செல் பண்ண போகிறாங்க. அதோடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்றத பார்த்துட்டு சில டெக்னிக்கல் அனாலிசிஸு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வீடியோவில் இந்த ஒரு அப்டேட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போஸ்ட் பண்ண வீடியோ கீழே ஒரு சப்ஸ்கிரைபர் இல்லை வியூவர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி ஒரு டூ மினிட்ஸ்க்குள்ளே ஸ்டாக்கோடைய ஃபண்டமெண்டல்ஸ், நியூஸ் இதெல்லாம் கவர் பண்ணுங்க, அது டூ மினிட்ஸில் ஒரு ஷேரை பற்றி சொல்லுங்கள், ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்குள்ளே முடிக்க பாருங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அவருடைய ஒரு கமெண்ட்டை வந்து நம்ம ஏற்று கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேற்றி சில இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவோடைய இந்த அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ Tata Motors பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம், Tata Motors வந்து இன்றைக்கி ரேலியை கொடுத்துருக்கு அப்படின்னா எத்தனை வருஷமாக அது வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுக்காம இருந்திருக்குன்னு பாருங்களேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக வந்து சரியான ஒரு ரேலியை வந்து அவங்க கொடுக்கவே கிடையாது. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு நல்ல ரேலி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு பத்து வருஷத்துடைய ரெசிஸ்டன்ட் வந்து உடைக்கப்பட்ட வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மந்த் ஒன்றாச்சா. ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இதுக்கு வந்து ஸ்ட்ராங்கான ஒரு பேக் நியூஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி Tata Motors rally ஆகிறதுக்கு முன்னாடி எந்தெந்த பங்கு ரேலி இருக்குன்னா டிவிஎஸ் மோட்டார்ஸை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நிறைய ஸ்டாக்ஸை வந்து பார்க்க போகிறது கிடையாது, சில ஸ்டாக்ஸை வந்து பார்ப்போம் என்னென்ன ரேலி கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு கண்ணில் பட்டது வந்து பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் மோட்டார் கம்பெனி வந்துட்டான். ஸோ இவனும் பார்த்தீங்க அப்படின்னா செம்மையான ரிட்டர்ன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுலாம் பார்த்தீங்கன்னா எழுநூறுபா இருக்கான். அதுக்கப்புறம் நூற்றி அறுபத்தி எட்டு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்கான். அதாவது அறநூறுபாயில் இருந்தவன் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு போயிட்டான். Big rally. காரணம் வந்து வேர்ல்டு வைடு இவங்களுடைய ப்ரெசன்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு, நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துட்டு இருந்தான். அப்புறம் இந்த ஃபோர் வீலர் செக்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்ஸ் மோட்டார்ஸ் அடிச்சிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸை வந்து அள்ளி கொடுத்தான்னு சொல்லலாம். அது ஒரே வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆயிரத்தி நானூற்றி பதினோரு ரூபா இருக்கிறவன் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது சதவீதம் வந்து கொடுத்துருக்கோம் ஒரே வருஷத்தில். கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து உங்களுக்கு டூ லேக் ஃபிஃப்டி தௌசண்டாக வந்து மாறி இருக்கும் ஒரே வருஷத்தில். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் ரேலி கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்மளுடைய Tata Motors ரேலி கொடுக்குறோம். காரணம் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ரெண்டு லட்சம் பஸ்ஸஸை வந்து டீசல் பஸ்ஸஸ்க்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி. ஸோ இது வந்து ஒரு எலக்ட்ரிசிட்டி வெஹிக்கிள் வந்து ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். அதே சமயம் டாடா மோட்டார்ஸோடைய ப்ரெசன்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பேலன்ஸ் ஷீட் படி பார்த்தீங்க அப்படின்னா Tata Motors வந்து அதோடைய டெப்ட்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிற முடிவில் வந்து இருக்கிறாங்க. தீவிரமாக அதை ஃபாலோ பண்ணுறாங்க. லாஸில் இருந்த Tata Motors கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராஃபிட்டில் வந்து திரும்புது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்களாக மாறி தான் ஷேர் வந்து மேலே போயிட்டுருக்கு. ஸோ இன்னும் மேலே போகுமான்னு கேட்டிங்கன்னா ஆஃப்கோர்ஸ் கண்டிப்பாக. இங்கே பாருங்கள், இந்த டிஃப்ரென்ஸ் இந்த டிஃப்ரென்ஸ் அப்படியே மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. எட்டு மடங்கு வருமானு கேட்டிங்கன்னா தப்பு, எட்டு மடங்கு வராது. இன்னும் வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் வீக்லி சார்ட்டில் வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து க்ரியேட் பண்ணியாச்சு. ரெண்டு வாரம் அதை ஃபாலோ பண்ணி ஸ்டாக் கீழே இறங்கிட்டு இருக்கோம். இது வந்து மூணாவது வாரம். இந்த வாரத்தில் இது பிரேக் அவுட் கொடுத்துட்டா மேலே போவான், இல்லை அப்படின்னா தொடர்ந்து கீழே வந்துட்டு இருப்பான். இங்கே பாருங்கள், ஆல்மோஸ்ட் டபுள் டாப் தான். ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா zero point six four percentage வந்திருக்கிறதுனால தொடர்ந்து கீழே வருவான். அப்புறம் பார்த்தீங்கன்னா whirlpool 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 இதோடைய இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபாரினர்ஸ் தான். ஃபாரினர்ஸ்னு சொல்ல முடியாது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒரு இருபத்தி நாலு சதவீதம் ஸ்டேக்கை வந்து செல் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் வந்து கம்பெனி வந்து ஃபினான்ஸில் ஸ்ட்ராங் பண்ண போகிறதாகவும் டெப்ட் லிவரேஜ் பண்ண போகிறதாகவும், அதே சமயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கும் இருபத்தி நாலுக்கும் இடைப்பட்ட காலத்தில் ஏற்பட்ட டெப்டில் ஒரு பில்லியனை வந்து ரெடியூஸ் பண்ணுற முயற்சியில் இறங்கதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான மையப்புள்ளியை வந்து டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் ஸ்டேக்கை செல் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? அதுவும் கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸை விட எட்டு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் செல் பண்ண போகிறதா ஒரு நியூஸ் இருக்குது. ஸோ இப்போ பை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு பை பண்ணலாம் வேண்டாம். சரி, பை பண்ண வேண்டாம். Because share வந்து சரியான கரெக்ஷனில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கரெக்ஷன் நடந்திருக்கு. இந்த இடத்துலேருந்து பாருங்களேன், ம் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் ஆயிருக்கா. ஸோ ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு குட் ரிட்டர்ன்ஸ் இன்னும் கொடுக்கல, ரொம்ப மந்தமான சூழ்நிலை வந்து போயிட்டுருக்கு. ஸோ Tata Motors ஒரு வருஷமாக கொடுத்த ரிட்டர்ன்ஸில் இதை அவ்வளோ கூட கொடுக்கல. ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது ஒன்றும் இல்லைங்க. ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி, சரி இன்றைக்கி என்ன பதினேழு பதினெட்டு, ஸோ ஓகே அந்த தேதியில் லீவ் போல் நம்ம வந்து ஒரு நம்பரை வந்து எடுத்துப்போம். ம் இந்த இடத்துல எடுத்துப்போம். ஸோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எந்த ப்ரைஸில் இருந்தானோ, இது வந்து நான் எதுவுமே பண்ணலை, இங்கே பாருங்கள். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எந்த ப்ரைஸில் இருந்தானோ அதே ப்ரைஸில் தான் இருக்கான். ஸோ அவன் கொடுத்த ரிட்டர்ன்ஸ் எல்லாத்தையும் எரேஸ் பண்ணி இப்போது ஜீரோ ரிட்டர்ன்ஸ் இல்லை two percent three percent returns தான் இருப்பான் ஒரு வருஷத்தில். ஸோ லாங் டேர்ம் இன்வெஸ்ட்டுன்னு நினச்சி நிறைய பேர் வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நோ ரிட்டர்ன்ஸ் வந்துருப்பீங்க, பேங்க் இன்ட்ரெஸ்ட் கூட உங்களுக்கு கிடச்சிருக்காது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது நீங்கள் என்ட்ரு பண்ண வேண்டாம், ப்ளீஸ் அவாய்ட் it. ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ அந்த டைமிங் வந்து நமக்கு சூட் ஆகலை, பார்ப்போம், போக போக சரி பண்ணிக்கலாம். ஸோ இப்படி பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நியூஸஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, இல்லை எப்பவும் போல் ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட்டை வந்து சொல்லுங்கள், அதே எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொன்னாலும் ஓகே தான். ஸோ ஹட்கோ பார்த்திங்க அப்படின்னா டவுன் ட்ரெண்டுக்கு வந்துருச்சு. அதை இந்த வாரம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கான். எப்போ இரநூத்தி இருபத்தாறு தாண்டுறோனோ அப்போ நீங்கள் பை பண்ணுங்கள். இந்த இடத்துல ஒரு மார்னிங் ஸ்டார் பேட்டர்ன் வருமானு பார்த்தீங்கன்னா வரல. இது வந்து ஆக்சுவலாக மார்னிங் ஸ்டாரே கிடையாது. நிறைய பேர் இந்த புதுசாக வந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா பேட்டர்னை பார்த்துட்டு பை பண்ணுறாங்க. ஒரு பேட்டர்ன் எப்போ வேலிட் ஆகும்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட்டில் வரும்போது வேலிட் ஆகும். ஸோ ரெசிஸ்டண்ட்டில் வந்திருக்கு, இது வந்து மார்னிங் ஸ்டார் கிடையாது. ஸோ ஷேர் வந்து விழணும், விழுந்தால் தான் நல்லது. கீழே விழுந்ததுக்கப்புறம் சப்போர்ட் எடுக்க ஒரு மூணு நாள் ஹெவி வால்யூமில் பூஸ்டப் ஆகும், அப்போ பை பண்ணலாம். ஐஆர்எஃப்சி நல்லாவே மேலே வர மாதிரி தோணுதுங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மிஸ்ஸஸ் இலக்கியா நினைக்கிறவங்க அவங்க வந்து இதை பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ ஐஆர்எஃப்சி மேலே வரும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பட் எவ்வளோ நாள் கழிச்சு வருவான்னு தெரில. இன்றைக்கி வந்து ஒரு மூன்றரை மணிக்கு ஹேமர் வந்திருக்கு. ஹேமர் வரும்போதெல்லாம் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்கான். உதாரணத்துக்கு நிறைய ஸ்டாக்ஸ் வந்து நம்ம வந்து ஏமாற்றோம். ஆனால் இவன் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஹேமர் வந்ததுக்கப்புறம் ரேலி, அதுக்கப்புறம் நான் ரீசெண்ட் டேஸில் வந்து சொல்லிகிட்ருக்கேன்.
இதோ இங்கே ஒரு ஹேமர் விகி சின்னது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா டோஜி, டிராகன் ஃப்ளை டோஜி, அதாவது டிராகன் மாதிரி பறக்க போகிறான்னு அர்த்தம். ஸோ நாளைக்கு பார்ப்போம், வெயிட் அண்ட் சி. ஒருவேளை உங்களுக்கு வந்து பாசிட்டிவில் முடிஞ்சிட்டான், எனக்கு வந்து பாசிட்டிவ் வந்துடுச்சுங்க அப்படின்னா என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஹோல்டு பண்ணுங்கள், உங்களால் முடியும். ஸ்டாப் லாஸ் is okay அப்படின்னா ஸ்டாப் லாஸ் பாருங்கள், இது இந்த இடத்துல இருக்கான், நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. கிட்டத்தட்ட எத்தனை பர்சன்டேஜ்? பதினாறு பர்சன்டேஜ். வெரி ஒஸ்ட்டான ஒரு இது. ஸோ இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பிரேக் அவுட் கேண்டில் வாங்குங்க. இது இந்த இடத்துல வாங்கியிருந்தீங்க, இது வந்து பிரேக் அவுட் கேண்டில் நூற்றி இருபத்தி ஏழு ரூபா. நூற்றி இருபத்தி ஏழு ரூபா பை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டாப் லாஸ் வந்து நூற்றி பதினஞ்சு ரூபா. கிட்டத்தட்ட இன்னொரு எத்தனை percentage? Nine point five percentage ஓகேங்களா? ஸோ நைன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜில் வாங்கியிருந்தாலும் இப்போ நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் டைம் ஹை வால்யூமில் கொடுத்த எந்த பிரேக் அவுட்டும் வந்து ஃபெயிலியர் ஆனது கிடையாது. நீங்கள் வந்து இந்த இடத்துல ப்ராஃபிட் புக் பண்ணியிருந்தாலும் ஓகே தான். இல்லை அதோட ஹை பாருங்கள், எப்பவுமே ஹையில் வந்து ஒரு ட்ரேடரால் புக் பண்ண முடியாது, எல்லாருக்குமே தெரியும். பட் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் ஒரே இடத்துல ஸ்டக் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஷேர் கீழே விழ போகுதுன்னு அர்த்தம். ஸோ த்ரீ ஃபோர் டேஸ் வந்து ஸ்டக் ஆகும்போது நீங்கள் என் எக்ஸிட்டை பண்ணியிருந்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் நீங்கள் எடுத்திருப்பீங்க. ஸோ அந்த பணத்தை வந்து நீங்கள் இந்த இடத்துல செகண்ட் என்ட்ரியை எடுக்கும்போது ரிஸ்க் எடுக்கலாம். சரி, எனவே நாளைக்கு ப்ராஃபிட் கொடுத்துச்சு அப்படின்னா வெளியே வந்துருங்க. எனக்கு தெரிஞ்சு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஹையஸ்ட்டு ஒரு ரெசிஸ்டண்ட். இந்த இடத்துல ரெசிஸ்டண்ட்டை வந்து அவன் தாண்டல அப்படின்னா கண்டிப்பாக கீழே விழுந்துருவான். ஸோ thanks for watching, tata bye. இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் ஆட் ஆகலைன்னா கோவை ட்ரேடர்னு சர்ச் பண்ணி ஆட் ஆகிக்கோங்க. டாட்டா.